பணிவு தான் இருக்கணும். பணிவோடு நீ எந்த வேணாலும் எந்த ஒரு இதனால் கேள்வியை கேள்வி, உனக்கு சந்தோஷம் இருக்கும். ஆஹா குழந்தை பரவாயில்லையே, இந்த குழந்தைக்கு புரியும்படி அதுக்கு வந்து ஒரு கேள்விக்கு 10 விடையை கொடுத்து இந்த 11வதுல இப்படி பயணம் பண்ண அப்படின்னு காட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? மூணு அப்படி விரைச்சி போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. என்ன நமக்கு தெரியலன்னா கூட நம்மளை என்ன கழுத்தை பிடிச்சி கொண்டு போகிறாங்களா? அது சரின்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா சரி இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. இதில் என்ன நமக்கு இலைப்பீடு வந்துட போகுது? ஐயோ நம்மளை தப்பாக கேட்டோம், எல்லாரும் நம்மளை என்ன இதை விட்டு கூட்டத்தை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்களா? கிடையாதுல்ல. அப்போது பரம்பொருளை கூட சேர்ந்து பயணம் பண்ணுறதுல நமக்கு என்ன தயக்கம்? நீ நேரடியாக சிவபெருமானை சார்ந்து பயணம் பண்ண முடியாது.